Most of the people சொன்னது என்னன்னா, ஹஸ்பண்டோட சம்பளத்தெல்லாம் நீங்க வாங்கியிருக்கீங்க, என்ன இப்படி ஒரு க- கொ- கடுமையான மனைவியா இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
இல்லை, அது வந்து ஹவுஸ் ரன்னிங் வந்து ஆக்சுவலி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும். எங்கள் அத்தையும் இருக்காங்க, எங்கள் ஹஸ்பண்டும் இருக்காங்க. ஸோ அதனால அது வந்து அவ்வளோ பேர்டனாக எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் எங்கள் அத்தை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிப்பாங்க ஃபினான்ஷியலாக. ஆக்சுவலாக அவங்கக்கிட்டலாம் வந்து ஒரு நூறுரூவா கொடுத்தா கூட அன்றைக்கி டேக்கு நான் சமையல் முடிச்சிடுவாங்க.
ம்.
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே சம்பளம் போடுற மாதிரி ஒரு பத்தாயிரரூபா எடுத்து வச்சுட்டு தான். ஏன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வருது, ஏதோ ஒன்று ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும் அப்படின்னா வந்து I use it for my from my salary.
ஒரு இண்டிவிஜுவல் விமனா நீங்க சம்பாரிச்சு உங்களுக்கு எவ்வளவு வாங்கியிருப்பீங்க, எவ்வளவு நகை வாங்கியிருப்பீங்க?
அதான் எழுபத்தஞ்சி சவரன் நான் வாங்கியிருக்கேன், என்னோட ஓன் இதில் வாங்கியிருக்கேன்.
எழுபத்தஞ்சு நீங்க வாங்கினது.
பட் ஆனால் அதுதான் இப்போ இல்லை, இப்போ வந்து அது வந்து வீடாக இது பண்ணிட்டோம். அதனால் அது இப்போவும் எனக்கு ஒரு நைட் படுக்கும்போது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும். ஏன்னா வீடு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் அப்படி தான் வாடகையே வருது. பட் இப்போ நான் டே நான் சேல்ஸ் பண்ணும்போது it was three thousand. ஒரு சவரன் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு என்னமோ, சாரி ஒரு ஒரு கிராம் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு ஏதோ சேல்ஸ் பண்ணேன் வீடு வாங்குறதுக்காக. பட் அந்த வீட்டிலேருந்து வர இன்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் வந்து எட்டாயிரம் ரூபாய் தான் வரும். பட் அதே சவரன் வந்து நான் இப்போ வச்சுருந்தேன்னா எனக்கு அதோட பதினஞ்சு லட்சம் வந்து எனக்கு இன்க்ரீஸாக தான் கையில் இருக்கும் இருந்திருக்கணும்.
ஓகே, உங்க ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ்? நிறைய பேர் வந்து நகை எடுத்து கொடுக்கறது எல்லாமே வழக்கம், ஆனா இந்த அளவுக்கு பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ்?
ரொம்பவே ஸ்டாப் பண்ணார்.
ஸ்டாப் பண்ணாருங்களா?
ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணார். கேட்பார், காலில் விழுந்து கூட கேட்டிருக்காரு. நான் அந்த ஷோலேருந்து சொல்கிறேன், காலில் விழுந்து கேட்டார், சிட்டு கட்டாத, கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு இஷ்யூஸ் இருக்குது, அது கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ண, ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுன்ட்டுலாம் கேட்டிருக்காரு. பட் அப்பயும் நான் கொடுத்ததே இல்லை அவருக்கு.
அதை நினைச்சு ரெக்ரெட் பண்ணிருக்கீங்களா?
ஒரு தடவை கேட்டல கொடுத்ததில்லை. ரிக்ரெட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொடுத்த டைமில் ரிக்ரெட் ஆயிடுச்சு. அதனால தான் நான் அதுக்கு மைட் பி அப்போ கொடுத்துருந்தேன்னா வேறு ஏதாவது சப்போர்ட் இருந்திருக்கலாம்.
ம்.
ரிக்ரெட் பண்ணுற மா ரிக்ரெட் பண்ண வைக்கல. ஆக்சுவலாக அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, அதனால் ரிக்ரெட்டாக இல்லை, கிண்டலாக தான் பேசிப்போம்.
இந்த கிரேஸ் நீங்க வாங்கினதை, அந்த ஒரு புதுசா வாங்கினதை வச்சுட்டு தூங்குன அளவுக்கு உங்களுக்கு அது மேல ஒரு பிரியம் இருந்திருக்கு, ஆசை இருந்திருக்கு. அது எல்லாமே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நீங்க ரியலைஸ் பண்ண தருணம் எது?
கோவிட் டைமில் அவரோட ஃப்ரெண்டோட இறப்பு, ப்ளஸ் எங்கள் ஃபேமிலிலேயும் ஒவ்வொருத்தராக பெரியவங்க எல்லாம் வந்து I'm losing it, I'm almost நான் ஃபிஃப்டி நியரிங். ஸோ அப்போ அந்த ஜென்ரேஷன்ஸே இல்லை, அப்போ நம்ம யாருக்காக இதை டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படிங்கிற தாட் வந்து கோவிட் டைமில் தான் எனக்கு ரொம்ப ரொம்பவே இதுவாச்சு. ஏன்னா கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு மணி கேஷாக எல்லாமே பேங்க்கில் இருக்குது, ஏடிஎம்மில் இருக்கும். பட் நமக்கு லிக்விடைஸ்டாக கேஷாக கையில் இல்லாத போது கடைக்கு போக முடியாது. கடைக்கு போனாலும் அங்கேயும் கேஷ் தான். அப்போ வந்து ஜிபே ஆப்ஷன் அதெல்லாம் அந்த அளவுக்கு இதுவாக இல்லை.
நமக்கு கையில் கேஷாக இல்லை, நகை வச்சுருக்கோம், பட் கையில் கேஷாக எதுவுமே இல்லை அப்படிங்கிற போது எந்த பொருளுமே வாங்க முடியாது. There was அந்த அந்த கோவிட் டைம் வந்து it it showed a marvelous change in in me. அது வரைக்கும் பயங்கரமாக திமிராக இருப்பேன். என்னை விட நார்மலாக யாராவது கண்ணாடி பேங்கிள் போட்டுருவாங்க இல்லையா லேடிஸு, அந்த மாதிரி யாராவது போட்டிருந்தா கூட I won't, அவங்க கூட அவ்வளோ பேச மாட்டேன் நான். அந்த ஒரு டிஸ்டன்ஸு, அந்த பயங்கர திமிர்த்தனமாக தான் இருந்தேன். அந்த எப்போ அந்த ஒன் கேஜி டார்கெட் அந்த இது ரன் பண்ண அந்த மைண்ட் செட் வந்துச்சோ, அந்த அதுக்கப்புறம் ஏர்னிங் பண்ண ஆரம்பித்த பிறகு யாராவது நார்மல் மே ஒரு நார்மலாக வராங்கன்னா அவங்கள அப்படி தான் பார்க்கணும் போல இருக்கு என்னோட மைண்ட் செட் மைட் பி. அப்போ எனக்கு ஏற்பட்ட சம்பவத்தினால அந்த மாதிரி செட் ஆயிடுச்சு எனக்கு. அப்படிதான். அப்போ நம்ம அந்த ஒரு அவ்வளோவா பழகக்கூடாது அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட அவ்வளோ பேசவும் மாட்டேன் என்னோட கொஞ்சம். பட் ஆஃப்டர் கோவிட் அந்த மாதிரி நார்மலாக நான் நினச்ச பர்சன்ஸ் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நமக்கு ஏதாவது க்ராசரிஸ் வேணுமா, they use to run. இப்போ இந்த அவங்க ஒரு நார்மலாக ஒரு பூக்காரமாவாக இருப்பாங்க, இல்லை வீட்டில் ஒரு வேலை அந்த கோலம் போடுறதுக்கு வருவாங்களே அந்த மாதிரி. பட் அவங்கள வந்து அவ்வளோ ரொம்ப நம்ம நார்மலாக நினச்சோம். ஆனால் அவங்க தான் நமக்கு இந்த கோவிட் டைமில் அவங்க தான் வந்து நிற்கிறாங்க வாசலில், அம்மா ஏதாவது வேணுமாம்மா, ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்குவாம்மா அப்படின்னு. That face actually changed. ஐயோ அந்த மனுஷங்களும் வந்து அவங்க கிட்ட இருந்து தான் நமக்கு எவ்வளோ கோடீஸ்வரனாக இருப்பான் அவன், அவன் வீட்டில் நம்மளை தான் ஹெல்ப்புக்கு ஏதாவது கூப்பிடுவாங்க. பட் நார்மலாக பீப்புள் அவங்கள எவ்வளோ தூரம் நம்ம இன்சல்ட் பண்ணியிருப்போம், போமா வாசலே இருந்து அனுப்பிச்சிருப்போம். ஏதாவது பாத்திரம் வீட்டுக்கு கழுவுனா கொல்லைப்புறத்தில் போட்டு கூட அந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணியிருக்கேன் நான். அந்த ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு ஒருத்தர் என்னை மாட்டுச்சுன்னா ஆக்சுவலாக அந்த டைம் தான். அது மாதிரி கோவிட்க்கு முன்னாடி வந்து எங்கேயுமே நான் ட்ராவலிங்கே பண்ணது கிடையாது. அந்த நீயா நானா ஷோலேயே வந்து ஒரு லேடி கேட்பா, நீங்கள் வேற ஒரு லே ஆப்போசிட்ல இருந்த ஒரு கேரக்டர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எங்கேயா ஃபேமிலியாக எங்கேயாவது போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஃபேமிலியாக எங்கே திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன்னு வாங்க அந்த அம்மா.
ம்.
ஸோ நாங்களும் அந்த மாதிரி தான் திருப்பதியோ இல்லைன்னா திருச்செந்தூரோ அப்படி தான் போயிருந்தோம். எங்கேயுமே ட்ராவல் பண்ணது கிடையாது. பட் ஆஃப்டர் கோவிட் அந்த ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இது பண்ணாங்க இல்லையா, ரெஸ்ட்ரிக்ஷன் கம்மியான பிறகு we took a lot of journey. எங்கெல்லாம் போக முடியுமோ லாஸ்ட் இப்போ தா பசங்களை கூட தாய்லாந்து கூட போயிட்டு வந்தோம் போன டிசம்பர் நினைக்கிறேன்.
இதை தாண்டி என்னென்ன விஷயம்லாம் நீங்க உங்களுக்குள்ள சேஞ்ச் பண்ணிருக்கீங்க?
அதான் நான் பெரியவங்களை போய் இப்போ என்னோட போன ஜெனரேஷன்ஸ் இருப்பாங்க, அவங்களெல்லாம் போய் பார்த்ததே கிடையாது நான். பட் இங்கே ரிலேட்டிவ்ஸ்னு இல்லை, ரிலேட்டிவ்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட அவங்களோட பேரண்ட்ஸை நான் போய் மீட் பண்ணுவேன். அது ஒரு சாட்டர்டே சண்டேஸாக அதுக்குன்னே ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி, எங்கே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருப்பாங்க, but still I go and meet them. அவங்களுக்காக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட உட்காந்து பேசும்போது, அந்த எழுபது எண்பது வயசு அவங்க கூட உட்காந்து பேசும்போது எவ்வளோ தூரம் அவங்களோட லைஃப் ஜேர்னி இருந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க கிட்டேருந்து நம்ம கற்றுக்கலாம், எவ்வளோ எக்ஸ்பீரியன்சஸ் எடுத்துக்கலாம்.
ஏதோ ஒரு ஓரத்துல நீங்க உங்க மனசுல ஒரு பெரிய கில்ட்டை வந்துட்டு எடுத்து டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்களோ, அதனாலதான் இதெல்லாம் காம்பன்சேஷனா உங்க பேரண்ட்ஸை போய் பார்த்து அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதனாலதான் இதை ஏதோ ஒரு வகையில ஒரு காம்பன்சேஷனா நீங்க உங்க மனசு ஆறுதலுக்காக பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கா?
கண்டிப்பாக அது ப அந்த ஃபேஸை வந்து, அதாவது அப்பா அந்த இறக்குற டைமில் கூட இல்லாதது, அது அதுக்கு பரிகாரமே கிடையாது. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணாலுமே வந்து என்னோட ஒன் க்ரோர் வந்து நான் ஒரு அந்த ஒன் டார் ஒன் கேஜி டார்கெட்டை ஒரு அனாதை அப்போ கூட அது அந்த நான் செஞ்ச அந்த தப்பு அழிக்கவே முடியாது. அந்த அந்த கில்ட்டு தான் ஆக்சுவலாக. அந்த கில்ட்டு ப்ளஸ் அப்பா அம்மா நல்லா இருக்கும்போது போய் பார்த்துருக்கலாம். ரொம்ப மிஸ் பண்ண. ஆக்சுவலாக அப்பா கூட ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நான் பேசாமலாம் கூட இருந்திருக்கேன்.
எதுக்காக
ஏதோ ஒரு காரணம், என் ஹஸ்பண்ட் கூட ஏதோ கோச்சிட்டு கன்சீவாக இருந்தேன், ஏதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக கோச்சிட்டு வந்துட்டேன் நான் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தேன்னா வீட்டுக்கு உள்ளே கூட என்னை ஏற்றலை. அடுத்த ஆட்டோவில் அப்படியே என்னை கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டாரு. I was like, எப்படிப்பா எனக்கு இவ்வளோ கஷ்டமாக, ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு ஜூஸ் நானும் எங்கள் அத்தையும் எங்கள் அத்தைக்கு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்தீங்க, எனக்கு செகண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு சின்ன சண்டை தான். இப்போ அது சின்ன, பட் அந்த டைம்ல வந்து அது பெரிய இதுவாக, I was dot அந்த அளவுக்கு மெச்சூர்டாக இல்லை அந்த டைமில். அப்பா அப்படியே ஆட்டோவில் கூப்பிட்டு போனதுக்கு I was கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் வந்து அவர் பேசுவார், ஆ அப்படியா, ஆ சரி ஓகே, இப்படியே தான் பேசுவேன் அவர்கிட்ட. ஒரு ப்ராப்பராக ரெஸ்பாண்ட், என்னப்பா ஏதுப்பா அப்படின்னு இல்லாமல் அவர் எதாவது கேட்டானா எல்லாத்துக்குமே கோவமாக தான் பதில். அது மாதிரி ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நான் அப்படி பிஹேவ் பண்ணேன்.
நீங்க அப்படி பிஹேவ் பண்ணீங்க? ஆனா அவர் ரொம்ப சாந்தமா தான் எடுத்துக்கிட்டாரு.
அவர் எல்லா அவர் வந்து he was like cool guy, பயங்கரமாக அவர் அது கூலிங் கிளாஸும் போட்டிருப்பாரு, செம்ம ஸ்மார்ட்டாக இருப்பார்.
நீங்க அந்த உங்க அத்தை கிட்ட சொன்னீங்களா, நான் ஒரு கிலோ வந்துட்டு வாங்கிட்டேன் அந்த மாதிரி எல்லாம் என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா?
இல்லை சொன்னதில்லை சொன்னதில்லை.
சொன்னதே இல்லை.
ஆனால் போட்டுட்டு போய் உட்காந்துருக்கோம் பக்கத்தில் போட்டு போயிட்டு அதெல்லாம் கவனிச்சிருக்காங்க.
போதும். அவங்க அதெல்லாம் கவனிச்சிருக்காங்க. அப்போ உங்களுக்கு உண்மையா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்ததா?
இல்லை, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை ஆக்சுவலாக.
நம்ம அதுக்காக தான் பண்ணோம்னு இருக்கு.
பெருமையாக அவங்க, நான் வந்து என்ன பண்ண நினச்சேன்னா பார்த்துட்டு பொறாமப்படுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க பொறாமப்படலை. இது நல்லா இருக்குமா, இந்த மாடல் சூப்பராக இருக்கும் உனக்கு, இன்னொரு மாடல், இன்னொரு கல் மாடல், ஒரு கல் நெக்லஸ்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி அடுத்த தடவை வாங்கு அப்படின்னாங்க. அது கேட்ட உடனே எனக்கு ச்சே எவ்வளோ அன்பாக இருக்கிறான். அதுக்கப்புறம் அவங்களோட பசங்கிட்டலாம் வந்து நான் அந்த மாடல் இன்னொரு மாடல் நான் இப்போ அவங்க இல்லை, அந்த மாடல் வந்து கிடைக்கல. இப்போ ஜிஆர்டி நிறைய ஷாப்பில் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. அவங்க பொண்ணுக்கு நான் அனுப்புகிறேன், இந்த மாதிரி மாடல் வேணும் இருக்கான்ட்டு. அப்புறம் அப்படி இப்படி தேடி தேடி என்னோட மைனிக்கிட்ட இருந்து எனக்கு அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டாங்க.
பட் அது பார்க்கறதுக்கு அவங்க இல்லை. சத்தியமாக அவங்க பக்கத்தில் இப்படி தான் உட்காந்துருக்கேன், தொட்டு பார்த்துட்டு அந்த தொடும்போதே நமக்கு ஒரு அந்த அவ்வளோ, பட் அந்த அத்தை இப்போ என் கூட இல்லை அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் வந்து அந்த ஒரு இதுவாக தான் பொறாமையில தான் ஆக்சுவலாக அப்பயும் ஒரு திமிர் கொஞ்சம் எப்படி தான் இருந்தாலும் ஒரு திமிர் இருந்து இருக்க தான் செஞ்சது. நம்ம போய் போ போட்டு போய் காட்டுறோம், என்ன தான் பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் போனது. பட் நார்மலாக எப்படி இருக்கீங்க அத்தை அப்படிலாம் பேசும்போது ஒரு ஏதோ பட்டாம்பூச்சி நகை ஏதோ வாங்கியிருந்தேன், இதை நான் போட்டிருக்கேன், அடுத்து இது மாதிரி வாங்கணும் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னதே அதுதான். ரொம்ப சந்தோஷம், எதிர்பார்க்கவே இல்லை.
ஆனா நீங்க அதை எதிர்பார்க்கல.
நான் பொறாமைப்படுவாங்கன்னு நினச்சேன். அதை நம்ம எவ்வளோ சின்ன பிள்ளைத்தனமாக இருந்திருக்கோம், அவங்க பெரியவங்க நம்மளோட நல்லதுக்காக தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் அவங்க சொன்னதுலேயே எனக்கு நல்லது தான். அடுத்தடுத்து இப்போ இருக்க gold rate பார்க்கும்போது அந்த ஒன் கேஜி டார்கெட்டுங்கிறது பெரிய விஷயமா தான் இருக்குது. அட்லீஸ்ட் என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்காவது நான் சேர்த்து வச்சிருக்கேனேன்ற ஒரு இதுவாக தான் இருக்குது.
ட்ராலிங்கை தாண்டி இவ்வளோ நகை போட்டிருக்கிறது, அதை வச்சுட்டு போறதே உங்களுக்கு பயமா இருக்கா, இல்லை ட்ராலிங் தானா?
ஆமாம், இல்லை இல்லை நகை நான் இப்போ இப்போ தான் இந்த இதை எடுத்து போட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு கோவிட்க்கு அப்புறம் மெடிக்கல் இஷ்யூவும் வந்துருச்சு. நான் இந்த ஒரு குட்டியாக ஒரு செயின் போட்டிருப்பேன், தாலி கூட போகிறதில்ல இப்போ ஆஃபீஸ்க்கு. ஏன்னா அந்த ஷோல்டர் நெக்கு அதனாலே எனக்கு எந்த இதுவுமே அந்தளவுக்கு ஜு ஆமாம், நெக்கில் வந்து ஏதோ சம் அந்த டிஸ்க் இதுவாக இருக்குது அப்படின்ட்டு செயின் போட முடியாது.
வெயிட் இது பண்ணக்கூடாது.
இப்போ ஒரு இதுதான் போட முடியுது. ஸோ நிறைய ஃபேஸஸ் இருந்தும் போடுறது கஷ்டம் தான் இப்போ. ஏன்னா ஒன் டே போடலாம் அவ்வளோதான், மற்றபடிக்கு ரெகுலர் யூஸ்க்கு ஒரு ஒன் அந்த ஒரு சவரன் அவ்வளோதான்
நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு படம் மாதிரி இருக்கு. எப்படின்னா, ஒரு சின்ன செயின் போட்டு வந்ததுக்காக ஒருத்தவங்க சொன்ன சொல்லுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இத்தனை சம்பாரிச்சு எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே இருக்கு, ஆனா போட முடியாது அப்படின்னா
போட முடியல. அந்த ஒரு சின்ன செயின் மட்டும் தான் போடுறேன். என் வீட்லேயே கேட்குற தாலி செயின் வேணால் தாலி செயின் இது பண்ணி போட்டுக்கிறியா அப்படின்னு வேறு.
ஓகே.
இல்லைப்பா இதுவே இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, மனசு தான் முக்கியம், தாலி போட்டால் தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இதுவாக இருக்குன்னு. அவர் இன்னும் அவர் இன்னும் he is very mature, ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ உனக்கு கழுத்து வலிக்குதா பிரச்சனையே இல்லை, சின்னதாக ஒன்று அவர் வாங்கி கொடுத்தது தான் இது, நான் வாங்கினதில்லை, இதை சின்ன செயின் வந்து அவர் வாங்கி கொடுத்தது தான்.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஒரு அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி இருக்குமா அப்போ உங்க ஏஜ்? இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க உங்ககிட்ட நீங்க இப்போ ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கோ, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சமைச்சு கொடு அப்படின்னு தான் சொல்லுவேன். ப்ளஸ் அம்மா அப்பாவை அம்மா அப்பாவை டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் பாருங்க. எல்லா ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் நார்மலாக பேசு, திமிர்த்தனமாக பேசாத. சாரி, ஏன்னா குழந்தைங்க தான். என் பொண்ணு வந்து அவளுக்கு ஃபஸ்ட் பர்த்டே அப்போல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு, இருமா அம்மா ஆஃபீஸ் போயிட்டு வரேன் பாய், அந்த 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 புது ஃப்ராக்கு அழகாக குடுமி போட்டிருப்பான். அப்படியே அப்போ my my mother was there. அப்படியே எங்கள் அம்மாட்ட அப்படியே கையில் கொடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு அப்படி இருக்கு. அவளோட அந்த கண்ணில் இருந்த அந்த இது எனக்கு இப்போவும் அவகிட்ட நான் ஆக்சுவலாக சொன்னதே கிடையாது இந்த விஷயம்.
அட்டைன் பண்ணி முடிச்சா உண்மையா நம்ம ஓடுன அந்த ஓட்டத்துக்கான சந்தோஷம் நமக்கு கிடைக்குங்கிறது உண்மையா? கிடைக்குதா?
எனக்கு எனக்கு கிடைக்கல. அதில் அந்த இதில் அதான் நிறைய இழந்துடுறோம். அந்த இழப்புகளை பார்க்கும்போது அந்த காலம் காலம் ஏஜ், நம்மளோட ஏஜ் வந்து அதிலே கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு இது செட்டப் தேரும் வந்து நிற்கும்போது அந்த வயசும் இருக்காது, அதை அனுபவிக்கிறதுக்கான உடல்நிலையும் நமக்கு இருக்காது. நம்ம இது இதுக்காடா, பட் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கை தூக்கி விடலாம். அதுதான், அது மட்டும் தான் நம்மளோட இதுவாக இருக்கும்.
நிறைய விஷயம் உங்கள்கிட்ட பேசுனதுல நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட வந்தேன். ஒரு கிலோ தங்கம்னா வந்து எப்படி இருக்கும், அதை அதாவது அது எத்தனை பவுனு, ஏன்னா எனக்கு அந்த பவுன் கணக்கு இன்னுமே கால்குலேட் பண்ணணும்னு உட்காந்து அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் பேசினதுக்கு அப்புறம் அந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாம் ஒரு மாதிரி லைஃப்பை சுற்றி மாறிடுச்சு. It was really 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 ஒரு நல்ல pleasant time with you. The interview was so good. Thank you so much for coming. Thank you.
Thank you, thanks lot.
Yes.